தகர நறுமலர் என துவங்கும் Pazhanimalai Thirupugazh.
தகர நறுமலர் பொதுளிய குழலியர் கலக கெருவித விழிவலை பட விதி தலையில் எழுதியு மனை வயின் உறவிடுவதனாலே. மயில் சாந்தும் மணமுள்ள மலர்களும் நிறைந்த கூந்தலையுடைய பொதுமகளிரின் குழப்பம் தரும் செருக்கு ஊற்ற கண் வலையில் பட விதி தலையில் எழுதப்பட்டு இல்வாழ்க்கையில் இருக்க வேண்டி அமைந்தபடியால் தனையர் அனை தமர் மனைவியர் சிநேகிதர் சுரபி விரவிய வகையெனு நினைவுறு தவன சலதியின் முழுகியே இடர்படு துயர் தீர. மக்கள், தாய், சுற்றத்தார், மனைவியர், நண்பர், பசு முதலாகிய பலவகைய சிந்தனை வர ஆசைக்கடலில் முழுகி இடர் உறுகின்ற துயரம் நீங்க அகர முதலுள பொருளினை அருளிட இருகை குவிசெய்துள் உருகிட உருகியே அரகரென வலன் இடமுற எழில் உனது இருபாதம். அகர எழுத்தை முதலாகக் கொண்ட பிரணவப் பொருளை நீ உபதேசித்து அருளவும் இரு கைகளையும் குவித்து உள்ளம் உருக உருகி ஹரஹரா எனக் கூறி உனது வலப்புறத்தும் இடப்புறத்தும் இருபுறமும் இருந்து போற்றுவதால் அழகிய உனது இரண்டு திருவடிகளை அருள அருளுடன் மருள் அற இருளற கிரண அயில் கொடு குறுகணி கொடியோடு அழகு பெற மரகத மயில் மிசி வர இசைவாயே. நீ தந்தருளவும் அங்கனம் பெற்ற அருள் பேற்றால் எனது மயக்கமும் அஞ்ஞானமும் நீங்க ஒளி வீசும் வேலும் கோழிக் கொடியும் வழங்க அழகாக மரகத மயில் மீது வர நீ இசைந்தருளுக. சிகர குடையின் நிறை வர இசை தெரி சதுரன் விதுரனில் வருபவன் அளையது திருடி அடிபடு சிறியவன் நெடியவன் மதுசூதன். கோவர்தனகிரியாம் குடையின் கீழே பசுக்கூட்டம் வந்து சேர குழல் இசையை காட்டிய சமர்த்தன், விதுரனுடைய வீட்டுக்கு உகந்து வந்தவன், வெண்ணெய் திருடி அடிபட்ட சிறியவன், திருவிக்கிரம ரூபம் கொண்ட பெரியவன், மது என்னும் அசுரனை கொன்றவன், திகிரி வடை கதை வசி தனு உடையவன், எழிலி வடிவினன், அரவு பொன் முடிமிசை திமித திமிதிமியென நடமிடும் ஹரி மருகோனே.
சக்கரம், சங்கு, கதை, வாள், வில் என்னும் பஞ்சாயுதங்களை உடைய மேக வடிவினன், காளிங்கன் என்னும் பாம்பின் அழகிய முடியின் மீது திமித திமிதிமி என நடனம் செய்தவன் ஆகிய திருமாலின் மருகனே. பகர புகர்முக மத கரி உழைதரு வனிதை வெறுவ முன் வர அருள் புரிகுக. அழகிய புள்ளியைக் கொண்ட திருமுகத்தை உடைய மதகரியாக வந்த கணபதியை மான் பெற்ற மகையாம் வள்ளி அஞ்சும்படி முன்பே வர செய்தருடைய குகனே. பரமா குருபர இமகிரி தருமையில் புதல்வோனே. பரமனே, குருபரனே, இமயமலை தந்த மயில் போன்ற பார்வதியின் புதல்வனே. பலவின் முதுபழம் விழைவு செய்து ஒழுகிய நரவு நிறைவயல் கமுகு அடர் பொழில் திகழ் Pazhani மலைவரு புரவல அமரர்கள் பெருமாளே. பலாவின் பழுத்த பழத்தினின்றும் கனிந்து ஒழுகிய தேன் நிறைந்த வயல்களும் கமுக மரங்களும் அடர்ந்த சோலைகள் விளங்கும் Pazhani மலையில் எழுந்தருளியுள்ள அரசே, தேவர்கள் பெருமாளே, உனது இரண்டு திருவடிகளை தந்தருளவும் அங்கனம் பெற்ற அருட்பேற்றால் எனது மயக்கமும் அஞ்ஞானமும் நீங்க ஒளி வீசும் வேலும் கொழிக்கொடியும் கொண்டு விளங்க அழகாக மரகதமயில் மீது நீ வர இசைந்தருளுக.
Thagara Narumalar பொதுளிய குழலியர் கலக கெருவித விழிவலை படவிதி தலையில் எழுதியும் அனைவயினுறவிடு வதனாலே. தனயரனை மதர் மனைவியர் சிநேகிதர் சுரபி விரவிய வகையென நினைவுறும் தவன சலதியின் முழுகிய இடர்பட துயர் தீர. அகர முதலுள பொருளினை அருளிட இருகை குவி செய்து உருகிட உருகியே அரகரென வலனிடமுற எழிலுன திருபாதம். அருள அருளுடன் மருளற இருளறம் கிரண அயில் கொடு குறு கணி கொடியொடம் அழகு பெற மரகதமயில் மிசைவரம் இசைவாயே. சிகர குடையினி நிறைவர இசை தெரி சதுரன் விதுரனில் வருபவன் அளையது திருடி அடிபாடு சிறியவன் நெடியவன் மதுசூதன். திகிரி வளை கதை வசிதனு உடையவ நெழிலி வடிவின நரவு பொன்முடி மிசை திமித திமி திமியன நடமிடமறி மருகோனே.
பகர புகர் முகமத கரி உழைதரு வனிதை வெறுவ முன்வர அருள் புரி குகம் பரம குருபர இமகிரி தருமயில் புதல்வோனே. பலவின் முது பழம் விழைவு தொழுகிய நரவு நிறை வயல் கமுகடற் பொழில் திகழ் Pazhani மலை வரு புரவல அமரர்கள் பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.